இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்கள பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி சோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட்ஸா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறங்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு நான் கல்யாணம் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோட்ஸ் படிக்க வச்சு போலி சுத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தான் எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடைக்க வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல சாரி சாரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை இன்ன நீ மறக்கலையா கோழி குழம்பு வைக்காம எதிர் நொண்டி கால் பையனுக்கு உங்க வாய்க்கு எல்லாம் போது வாங்க வாங்க போலீஸ்காரன் ரொம்ப தேவை சொல்லுங்க

கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடாங்க இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்ட சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிருந்தா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல ஏ கொணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமுத்தியான கேஸ் மாட்டிருச்சிடா டே கோணக்காலா இந்த கேஸை நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறா பட்ட பகல்ல பப்ளிக்கில் உட்காந்து காட்சிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமா அறியாதவங்க

மகனை உள்ள வந்து வாய திறந்தவா உளர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்டோம் வாய ஆகி போயிடும் பானைய கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையங்களோமா பானையோட பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா பா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை மூடுடா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமத்து வரானு தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறது தானங்க எனக்கு தெரியல காச்சறது தோளில மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற மேடம் இவரை உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்து தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழால கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்ன இங்க கூட்டி மைதா மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்றது

சித்தப்பா மகளே சிங்கபுத்து சித்தப்பா மகளே நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டா சித்தப்பா என் பேர சொன்னீங்களா சித்தப்பா உன் பேர சொல்றதுக்கு முன்னால வர பய வாயாலதான் பேசிட்டு இருந்தான் உன் பேர சொன்னோ இல்லையோ சும்மா பெரட்டி பெரட்டின்னு பெரட்டி பின்னி எடுத்துட்டா அம்மா செஞ்சிருப்பான் கோணக்கால என் மேல உள்ள எரிச்சல பூரா உங்க மேல காட்டிருக்கா சித்தப்பா எங்கவே

கொஞ்ச நேரம் ஆகும் என்ன பட்டயமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி பாத்து விடுற தென்னை மட்டும் எகில போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுல கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சு எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது கரிக்கண்டா கரிக்கு எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறாங்க

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்களை மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரச பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா ஒரு மாதிரி

தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரியா எதிர் வீட்டுல இருக்க ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லையா நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு கேருங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன்

மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கே மொத்தமா மூட்டை கட்டி வெயி நான் டெம்போவோட வரேன் சரிங்க தரேன் தரேன் ஜப்பர் தரேன் ஜப்பர்டா நெய் பላறா கண்ணங்களா இது சாப்டிட்டே விளையாடுங்க குடி டேய் நெயிலு சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதுல சுட்ட பலகாரமா அது நெய்ய பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறான் பாலும் பழம்ங்கறான் அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடங்க

நான் இந்த உண்மை உங்ககிட்ட கிட்ட சொல்லிடுவேனே நீங்க கூப்டா போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க இவ்வளவு நாள் சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக பழமோ எது பழைய கஞ்சியும் மலக பழமா அப்ப பாலும் பழமும் இல்லையா இல்ல கோண கால எதிர வீட்ல உட்கார்ந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டு அடிக்குற அடியில அந்த ரெண்டு கோண தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போய்ட்டா